எவர் ஒருவருக்கு கஷ்டங்கள் தீரப்போகிறதோ அவருக்கு தான் இந்த வீடியோ கண்ணில் படும்படி சிவபெருமான் அருள் தருகிறார். இது தற்செயல் அல்ல. நீங்கள் வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். நீங்கள் சிவபக்தராக இருந்தால் ஓம் நமச்சிவாயா என்று கமெண்டில் சொல்லுங்கள். அருள் தேவா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சிதம்பரத்தை அடுத்து உத்திரகோசை மங்கையில்தான் இந்த ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முன்னூற்றி அறுபத்தி நாலு நாட்களும் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் இருக்கும் நடராஜர் ஆருத்ரா தரிசனத்தன்று தனது மரகத திருமேனியை மக்களுக்கு காட்டி அருள் தருவார். இன்றைய நாளில் நம் மக்கள் இந்த திருவாதிரை நோன்பை கடைபிடிப்பார்கள். திருவாதிரை நட்சத்திரம் ஜனவரி இரண்டாம் தேதி இரவு எட்டு நாலு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் ஜனவரி மூன்றாம் தேதி மாலை ஐந்து இருபத்தி ஏழுக்கு நிறைவேறும் நிறைவு பெறும். அன்று விரதம் இருந்தால் கணவரின் ஆயுள் அதிகரிக்கும், செல்வ வளம் அதிகரிக்கும். ஜனவரி மூணாம் தேதி அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நல்லெண்ணெய், சீயக்காய், மஞ்சள் தேய்த்து குளித்துவிட்டு ஒரு சிறிய ஒரு சிறிய மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து விளக்கேற்றி விரதத்தை ஆரம்பியுங்கள். சூரியன் உதயம் முன்பே தாலி சரடு மாற்றிக்கொள்வது நல்லது. நோன்பு இருப்பவர்கள் கையில் நோன்பு கயிறு கட்டிக்கொள்ளலாம். விரதம் இருப்பவர்கள் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் மனதார நினைத்து விரதம் இருந்து அன்று மாலை நிலாவை பார்த்துவிட்டு விரதத்தை முடிக்கலாம். அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று சிவ தரிசனமும் செய்யலாம். உங்களுக்கு பிடித்த சிவாலயம் எது என கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.